கோவில் ஒண்ணு கட்டி வச்சா கண்ணில தெய்வத்தை யாரு கண்டதில்லை, உலகில் தாயை விட தெய்வம் ஒண்ணு ஏதுமில்ல.
தெய்வத்தை யாரும் கண்டதில்லை உலகில் தாயை விட கண்ணிலே தெய்வத்தை யாரும் கண்டதில்லை உலகில் தாயை விட தெய்வம் இங்கு ஏதுமில்லை.
ஏண்டா என்னையே கூட்டுனுறா.
கல்லிலே உருவம் செஞ்சு தெய்வம்னு சொல்லி வச்சா, மண்ணிலே செங்கல் வச்சு கோவில் ஒண்ணு கட்டி வச்சா, கண்ணிலே தெய்வத்தை யாரும் கண்டதில்லை உலகில் தாயை விட தெய்வம் இங்கு வேறு இல்லை.
கண்ணில தெய்வத்தை யாரு கண்டதில்லை, உலகில் தாயை விட தெய்வம் ஒண்ணு. அம்மா என்ன பெற்றெடுத்த தாயே, இந்த பாவி வாழ்க்கையை பார்த்தாயம்மா. அம்மா முந்தி தவம் இருந்து என்ன முன்னூறு நாட்கள் சுமந்து உன்னுடைய தொந்திய வயிறு தொடையிலிருந்து தானத்துக்கு அந்த யமனோட போராடி என்னை எப்படியெல்லாம் பெற்றெடுத்தாயம்மா. உன்னுடைய மகளின் பாக்கியை பார்த்தாயம்மா. இந்த பாவி நான் இதற்கு தான் பெண்ணாய் பிறந்தேன் அம்மா. இந்த பாவிக்கு வந்த கொடுமை யாருக்குமே வரக்கூடாதம்மா. அம்மா இந்த பாவி உன்னுடைய கர்ப்பத்தில் இருக்க பத்தி நீ என்ன மனக்கோட்டை கட்டினாயோ அம்மா. உன் மனக்கோட்டை எத்தனைங்க மண்கோட்டை ஆகிவிட்டது அம்மா. பத்து மாசம் சுமந்தாலே பத்தியோ இருந்தாலே பச்சை தண்ணி குடிச்சாலும் அச்சத்தோட குடிப்பாளே.
பத்து மாச சுமத்தாளே பத்தி இந்த இருப்பாளே, பச்சை தண்ணி குடிச்சாலும் அச்சத்தோடு குடிப்பாளே,
அம்மா எச்ச துணி எடுப்பாளே, இடுப்பு வலி பொறுப்பாளே, மச்ச கண்ணி போலே தான்
முகம் குழஞ்சி போவாளே.
தாயிருக்கும் வீடு தாண்டா பிள்ளைக்கெல்லாம் கோவிலடா.
தாயவள தள்ளி வச்சா உனக்கு இங்கே நாதியடா,
உள்ளங்கையில் தாயவள தாங்குடா, இந்த உலகை வெல்லும்.
உலகை வெல்லும் சக்தியும் உனக்கு இருக்கிறா.
ஐயோ
உள்ளங்கையில் தாயவள தாங்கிடா, இந்த உலகை வெல்லும் சக்தியும் உனக்கு இருக்கிறா. கல்லிலே உருவம் செஞ்சு தெய்வம்னு சொல்லி வச்சான், மண்ணிலே செங்கல் வச்சு கோவில் ஒண்ணு கட்டி வச்சான்.
கண்ணில தெய்வத்தை யாரும் கண்டதில்ல, உலகில் தாயை விட தெய்வம் ஒண்ணு ஏதுமில்ல.
கண்ணிலே தெய்வத்தை யாரும் கண்டதில்லை உலகில் தாயவள தாய்.
அம்மா என்ன பெற்றெடுத்த தாயே, இந்த பாவி வாழ்க்கையை பார்த்திருக்கலாம்மா. அம்மா இந்த உலக எத்தனையோ திருமணம் பார்த்து பார்த்திருப்பீர்கள் தாயே. இது போல திருமணம் நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள் அம்மா. மாண்ட பிணத்திற்கோ இந்த பாவிக்கு திருமணம் நடக்க போகுது தாயே. இந்த பாவிக்கு நேரும் கொடுமை யாருக்குமே நேரக்கூடாது அம்மா. என்ன பெற்றெடுத்த தாயே, நீ எங்கம்மா இருக்க? இந்த பாவின் வாழ்க்கையை பார்த்தாய் அம்மா. அம்மா அம்மா, என்ன பெற்றெடுத்த தாயே, நீ இருந்திருந்த வளர்த்திருந்தா இந்த பாவிக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா அம்மா? தாய் இல்லாத பிள்ளை தருதலை என்று சொல்வார்களே அம்மா, அது இந்த பாவின் வாழ்க்கையில் நிஜமாகி விட்டது அம்மா. என்ன பெற்றெடுத்த தாயே, எனக்கு வந்த கொடுமை யாருக்குமே வரக்கூடாது அம்மா. இந்த பாவி நான் இதற்கு தான் பெண்ணாய் பிறந்தேடா அம்மா.
அம்மா ஆ அம்மா.
அன்பார்ந்த நாடகக்கலை ரசிக பெருமக்களே, இந்த பெண்ணுக்கு நேர்ந்த நிலைமை யாருக்கும் நேரக்கூடாது. நீங்கள் அனைவரும் வந்து இந்த வாக்கரிசி போட்டுவிட்டு மலரை தூவிவிட்டு சென்றால் உங்கள் கையில் இருக்கும் காணிக்கை செலுத்தால் இந்த இறந்து போன பிணத்தை வைத்துக்கொண்டு இந்த பெண் ஊதியமாக ஏற்றுக்கொள்வாள்.
அம்மா, ஒருவர் இல்லை ஒருவர் வாக்கிலாவது இவள் தீர்க்க சுமங்கலியா இருக்க வேண்டும் என்று உங்கள் கரத்தாலே இந்த பாவிக்கு நீங்கள் அர்ச்சனை தூவி ஆசீர்வாதம் செய்தால் ஒருவர் இல்லை வாக்கு ஒருவர் வாக்கு பலிக்கு தாயே. அம்மா, நீங்க பெற்றெடுத்த மகளாய் நினைத்து இந்த பாவிக்கு அர்ச்சனை தூவி ஆசீர்வாதம் செய்யுங்கள் அம்மா.
பத்து மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா.
யாரு
ஓ அன்னைக்கு முன்னால ஆகாசம் சும்மா.
மத்தி மாது என்ன சுமந்து பெத்தி எடுத்தே அம்மா, பாதத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
பத்தி மாதம் என்ன சுமந்து பெற்றி எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா.
வாரத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வரத்தே அம்மா.
அன்புக்கு முன்னால ஆகாச சும்மா.
அம்மா
ஓ அன்புக்கு முன்னால ஆகாச சும்மா.
அம்மா, ஒவ்வொரு தாயும் ஒரு பிள்ளை எப்படியெல்லாம் வளர்ப்பா. என்ன பெற்ற தாய் இருந்திருந்தா அப்படித்தானே வளர்ந்திருப்பா அம்மா. உன்னுடைய மகளின் பாக்கியம் பார்த்தா என் தாயே. எறும்பு அண்டாமே தூசி தும்பு சேராமே தொப்புள் கொடி அரைத்தெடுத்த
கண்ணோரக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலை சோறு ஊட்டி வளர்த்த அம்மாவும் தியாகத்துக்கு முன்னால தெய்வங்கள் சும்மா. ஓ தியாகத்துக்கு முன்னால தெய்வங்கள் சும்மா.
ஆள் காட்டி விரல புடிச்சி ஆக்கங்கா சொல்லி கொடுத்து அன்னாட கூழ குடிச்சி நெல்லி சோறு பொங்கி வச்ச
ஆள் காட்டி விரல பூடிச்சி அக்கஞ்சா சொல்லி கொடுத்து அன்னாடம் கூட குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்து
தலை வெட்டி அடவிடத்து கால் தட்ட தட்டி கொடுத்து சீருவாடு சேர்த்து வச்சு சீல கொண்டு வாங்கி கொடுத்து
கொஞ்ச நேரம் காணல அங்கமே பதறி நிப்பேன் அம்மா.
அப்பா பெருமாளப்பா,
கொஞ்ச நேரம் காணல அங்கமே பதறி நிப்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வச்சேன்.
என் பொண்ணு கலக்கருன்னு எட்டு ஊரு சொல்லி வந்தேன்.
தாலிய வித்து கூட தாய என்ன படிக்க வச்சேன்.
உன்னை பட வார்த்தை இல்லப்பா
ஓ காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா.
எப்பா சகரப்பா.
உன்ன பட வார்த்தை இல்ல அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா. ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஹரிராரிராரிராரி ஆராரிராரிரோ.
அப்பா நீ கூட இருந்தா ஆதரவு,
அப்பா நீ கூட இருந்தா ஆரிதலும் தேவையில்லை, நீ மறைந்து போனதினால் ஆரிதல யாரும் இல்லை.
நீ மறைஞ்சு போனதால வாழும் போது தெரியலையே, அப்பா கூட புரியலையே.
வாழும்போது தெரியலையே அப்பா குணம் புரியலையே,
பூமிக்கு வந்த தெய்வ
வந்த தெய்வத்தை பூஜை செய்ய மறந்து விட்டு அப்பா.
பூமிக்கு வந்த தெய்வத்தை பூஜை செய்ய மறந்து விட்டு
தாளாட்டி வளர்த்த தாய தனிமையில தவிக்க விட்டு
ஐயா வாயும் போது பார்த்துக்கடா நண்பா,
அப்பாவே
கண் இமை போல காத்துக்கடா நல்லா.
வாழும்போது பார்த்துக்கடா நண்பா அப்பாவே கண்ணிமை போல காத்துக்கடா நல்லா. பத்து மாசம் என்ன சுமந்து பெற்றி எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா, ஓ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா, ஓ அன்புக்கு முன்னால ஆகாசம்.
அப்பா என் பெருமாளப்பா, என் சட்ட பெருத்த என் சமத்துல ரோசக்காரப்பா, நாங்க எப்ப எப்பா உன் முகத்தை பார்க்க போறப்பா? ஐவேட்டா மகளை கிட்ட ஆறுதல் சொல்ல எப்பப்பா வர போறீங்க? அப்பா அப்பா அப்பா
அப்பா உனக்கு எட்டாத கோவிலுக்கு ஓ என் பெருமளப்பா பாப்பா உனக்கு எட்டாத கோவிலுக்கு நாங்கள் எட்டி தானி தீபம் இட்டோம். அந்த எட்டில ஒரு தெய்வம் ஓ என்ன பெத்தாப்பா பாப்பா.
அப்பா அந்த எட்டில ஒரு தெய்வம் எனக்கு எதிர வந்து நிக்கலையோ.
அந்த பத்தாத கோவிலுக்கு
அப்பா
ஓ என் பாசக்கார அப்பா அப்பா, உனக்கு பத்தாத கோவிலுக்கு நாங்கள் படியேறி தீபமிட்டோம்.
அந்த பத்தில ஒரு தெய்வம்,
ஓ என்ன பெத்தாப்பா பாப்பா,
அந்த பத்தில ஒரு தெய்வம் எனக்கு பக்கத்தோட நிக்கலையோ.
உனக்கு பக்கத்துணத நிக்கலையோ. அப்பா நீ சொல்லலையே சொல்லலையே, ஓ என்ன பெத்தாப்பா பாப்பா, நீ சொல்லலையே சொல்லலையே, எங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லலையே. நீ ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா ஓ என்ன பெத்தப்பா பாப்பா, நீ ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா உன்னை எப்படியா விட்டிருப்போம். அப்பா உனக்கு கடுகு உருண்டு வரும், ஓ என்ன பெத்தாப்பா பாப்பா, உனக்கு கடுகு உருண்டு வரும், அந்த காரு வண்டி தான் முன்ன வரும், அந்த காரை நிறுத்துங்களே. ஓ என்ன பெத்த அப்பா பாப்பா, அந்த காரை நிறுத்துங்களே. எங்கப்பா காலழக பார்த்திடணும் பார்த்திடணும். அப்பா உனக்கு மிளகு உருண்டு வரும், ஓ என் பெருமாளப்பா பாப்பா, உனக்கு மிளகு உருண்டு வரும், அந்த மோட்டார் வண்டி முன்ன வரும், அந்த மோட்டார் வண்டி நிறுத்துங்களே. ஓ என்ன பெத்தாப்பா பாப்பா,
இரு கொஞ்சம், நான் என்ன நாடகம் போகணும்.
அந்த மோட்டார் வண்டி நிறுத்துங்களே.
கொஞ்ச வண்டி ஆஃப் பண்ண, அப்படி வண்டி ஆஃப் பண்ணிட்டு
எங்கப்பா முகத்தழக பார்த்திடணும் பார்த்திடணும்.
இப்போ வரல, அது உட்காந்துல வந்துச்சா?
அப்பா உனக்கு பொழுதுதான் விடிய போதி, ஓ என்ன பெத்த பெருமாளப்பா அப்பா அப்பா, உனக்கு பொழுதுதான் விடிய போதே, உன்னோட பொண்ணு தேருதான் சாய போதே. அப்பா நாளைக்கு சடங்கு நடக்க போதே, ஓ என்ன பெத்தாப்பா அப்பா, உனக்கு சடங்கு நடக்க போதே, உன்னோட தங்க தேருதான் சாய போதே. அப்பா நீ காஞ்ச கரும்பு வட்டி
அப்பா என் கருத்துல என் ராஜா, என் சட்ட பெருத்த என் சமத்துல என் டேய் தண்ணி மண்ணு வந்து கொடுங்கடா.
கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
அப்பா என் பாசக்கார அப்பா, என் பெருமாள் அப்பா, இந்த பாவிகளை வழக்கு நீ எவ்வளவு கஷ்டப்பட்ட அப்பா. நாங்க எப்பப்பா உன் முகத்தை பார்க்க போறோம்? உன் பிள்ளைகளுக்கு அழவேண்டா மகளை என்ன ஆறுதல் சொல்ல எப்பப்பா ஓடி வர போற? அப்பா இந்த உலகத்துல எத்தனை தெய்வம் இருந்தாலும் பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு நிகராகுமா அப்பா? அப்பா
அப்ப நீ காஞ்ச கரும்பு வெட்டி ஓ என் பெருமளப்பா அப்பா, நீ காஞ்ச கரும்பு வெட்டி
அப்பா நீ கஷ்டப்பட்டு வீடு கட்டி
அந்த கஷ்டப்பட்ட வீட்டிலையும்
அப்பா
என்ன பெத்தாப்பா பாப்பா, அந்த கஷ்டப்பட்ட வீட்டிலையும் நீ காலமுள்ள வயலையோ. அப்பா நீ பச்சை கரும்பு வெட்டி
என் பாசமுள்ள ஐயா, என் தர்ம ராஜா, நாங்க எப்பப்பா உன்னை அப்பான்னு கூப்பிட போறோம்? அப்பா எங்களை எப்பப்பா பார்க்க ஓடி வர போறீங்க அப்பா?
நீ பச்சை கரும்பு வெட்டி நீ பதிக்க வச்சுதான் வீடு கட்டி அந்த பதுக்க வச்ச வீட்டிலையும் ஓ என் பாசக்காரப்பா பாப்பா, அந்த பதக்க வச்ச வீட்டிலையும் நீ பாதி நாளும் அயலையோ. அப்பா நீ குளத்தங்கரையோரம்
ஐயா எங்களை எப்ப ஐயா ஓடி வந்து அழைக்க போற ஐயா? எங்களை வேண்டாம் மகளே என்றார் சொல்ல எப்ப பாபா ஓடி வர போறீங்க? அப்பா உன் மக சித்ராக்கு நீ என்னப்பா சொல்லிட்டு போன அப்பா?
நீ குளத்தங்கரையோரம் நீ ஒரு குயில் போல குந்திருந்தே, உன்னை குயிலுன்னு பாராமே ஓ என்ன பெத்த அப்பா பாப்பா உன்னை குயிலுன்னு பாராமே அந்த பாவியமே உன்னை குண்டு போட்டு தான் சாச்சிட்டானோ.
யா பாசக்கார ஐயா, நீ ஆத்தங்கரையோரோ.
ஓ என்ன பெத்த அப்பா பாப்பா நீ ஆத்தங்கரையோரம் நீ ஆம போல குந்திருந்தே, உன்ன ஆமனு பாராமே ஓ என்ன பெத்த அப்பா பாப்பா உன்ன ஆமனு பாராமே அந்த பாவியமே உன்னை அம்பு போட்டு தான் சாச்சிட்டானோ. அப்பா அந்த ஒத்த கம்பி ஓரத்திலே ஓ என்ன பெத்த அப்பா பாப்பா அந்த ஒத்த கம்பி ஓரத்திலே அந்த உயிர் போகும் பாதையிலே அப்பா நீரட்ட கம்பி ஓரத்திலே ஓ என்ன பெத்த அப்பா பாப்பா அந்த ரெட்ட கம்பி ஓரத்திலே நீ ரயில் போகும் பாதையிலே.
அப்பா என் பாசக்கார அப்பா, குத்து விளக்கு அணைந்ததம்மா.
குமரி எட்டு பாய்வதென்ன
பெருமாள்
பெருமாளப்பா என்ற நான்கெழுத்து மறைந்ததம்மா மறைந்ததம்மா.
அப்பா பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூண்டு கலைந்ததம்மா.
ஆவி அப்பா குருவி பறந்ததப்பா பெருமாளப்பா ஒன்றோடு முடிந்ததப்பா.
அப்பா
ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, கூடி கலைத்ததப்பா பெருமாளப்பா, உன் வாழ்வு முடிந்ததப்பா. அப்பா உன் வாழ்வு முடிந்ததப்பா.
அங்கே உக்காந்துங்கிறவங்க வந்தா என்னம்மா?
அம்மா, கல்லையை மண்ணை கொண்டு கோவில் கட்டி ஒரு கல்லுக்கு உயிர் கொடுத்து தெய்வம் என்று வணங்குகிறாங்க தாயே. இந்த உலகத்துல அவர்கள் எல்லாம் தெய்வம் இல்லம்மா. ஒவ்வொரு பிள்ளைக்கும் பெற்றெடுத்த தாய் தந்தை தான் அம்மா தெய்வம். தாய் தந்தை இல்லாத ஒரு பிள்ளை வளர்ந்தா அவளுடைய வாழ்க்கையை பாருங்களம்மா. இந்த பாவிக்கு வந்த கொடுமை யாருக்குமே வரக்கூடாது அம்மா. அப்பா பெருமாளப்பா, உன்னுடைய ஐந்து மக்களுக்கு நீ என்னப்பா சொல்லிட்டு போனாப்பா? ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது.
கூடி கலைத்ததப்பா பெருமாளப்பா, உன் வாழ்வு முடிந்ததப்பா. அப்பா உன் வாழ்வு முடிந்ததப்பா.
அப்பா, நீ தூங்குறது தானப்பா நாங்க நினைச்சிருந்தோம் அப்பா. நீ ஒரேடிய தூக்கிட்டியாப்பா. நித்த நித்தோ நீ தூங்க தூக்க மெல்ல உனக்கு நிரந்தர தூ
நிரந்தர தூக்கமப்பா பெருமாளப்பா, நிரந்தர தூக்கமப்பா. அப்பா நிரந்தர தூக்கமப்பா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, கொடி களைத்ததப்பா பெருமாளப்பா, உன் வாழ்வு முடிந்ததப்பா. அப்பா உன் வாழ்வு முடிந்ததப்பா. ஈருக்கும் பேனுக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும் இன்றோடு முடிந்ததப்பா பெருமாளப்பா, இன்றோடு முடிந்ததப்பா. அப்பா இன்றோடு முடிந்ததப்பா.
அப்பா
ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, கூடி களைத்ததப்பா. அப்பா உன் வாழ்வு முடிந்ததப்பா. அப்பா உன் வாழ்வு முடிந்ததப்பா.
பா.
ஈருக்கும் பேனுக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும் இன்றோட முடிந்ததப்பா, இன்றோட முடிந்ததப்பா.
ஈருக்கும் பேணுக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும் இன்றோடு முடிந்ததப்பா பெருமாளப்பா, இன்றோடு முடிந்ததப்பா அப்பா, இன்றோடு முடிந்ததப்பா.
அப்பா
ஆவி பிரிந்தது ஆயில் முடிந்தது கூடி கலைத்ததப்பா அப்பா, உன் வாழ்வு முடிந்ததப்பா அப்பா, உன் வாழ்வு முடிந்ததப்பா.
கூடி கலைத்தாரப்பா. அப்பா
கூடிய அனைவருமே குளம் பார்த்து மலர் எடுத்து,
அப்பா, நீ பாசமா வளர்த்து வந்த ஆயிரம் இருந்தாலும் தாய்க்கு தலை மகன் மீது ஆசை என்று உரைப்பார்கள் அப்பா. தகப்பனுக்கு இளைய மகன் மீது ஆசை என்று உரைப்பார்களே அப்பா. அப்பா, கூடிய அனைவருமே
கூடிய அனைவருமே குளம் பார்த்து மலர் எடுத்து படையிலும் வைப்பாரப்பா உனக்கு.
உன் மகன் ரமேஷ் கொல்லியும் வைத்தாரப்பா.
கூடிய அனைவருமே குளம் பார்த்து மலர் எடுத்து படையிலும் வைப்பாரப்பா உன் மகள் கொல்லியும் வைப்பாரப்பா ரமேஷ் இங்கு கொல்லியும் வைப்பாரப்பா. ஆவி பிரிந்தது ஆயில் முடிந்தது கூடி கலைத்ததப்பா உன் வாழ்வு இன்றோடு முடிந்ததப்பா அப்பா, இன்றோடு முடிந்ததப்பா
கூடி கழித்ததப்பா. பாசமாய் நீ பெற்ற அப்பா, பாசமாய் நீ பெற்ற அர்ஜுனனை மறந்தாயே, என்னோட முடிந்ததப்பா.
அப்பா, இன்றோடு முடிந்ததப்பா.
பாசமாய் நீ பெற்று வளர்த்து மக்கள் மூவரையோ அப்பா
இன்றோடு மறந்தாயப்பா.
அன்பழகி பொன்னம்மா சித்ரா அனைவரையும் இன்றோட மறந்தாய் அப்பா.
ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, கூடி களைத்ததப்பா. உன் வாழ்வு இன்றோடு முடிந்ததப்பா. அப்பா இன்றோடு முடிந்ததப்பா.
இன்னும் ஓசி சோர் என்று சொல்லக்கூடிய ஓசி சோர் ஓசி சோர் ஓசி சோர் என்று சொல்லக்கூடிய அன்னார் அவர்கள் கலைக்குழுக்காக நூறு ரூபாய் கொடுத்திருக்காரு. அன்னாருக்கு நன்றி. ஆ சரிங்க. அவருடைய பெரிய மகனை அவர் ஓசி சோறுன்னு சொல்ல சொல்றாரு, நீ பெரிய சோறு. உங்களது ரெண்டு பேர்த்து பஞ்சாயத்து பண்றதுக்கான நேரம் அமைதியா இருக்க மாட்டீங்க நீங்க. நாரதர் வர
பாட்டு பாடுகிறாங்க.
சுவாமி.